இவர்கள் எல்லாமே எங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு சார், ஏதாவது ஒரு கஷ்டத்தை திரும்ப திரும்ப இந்த அஷ்டம சனி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிற அளவில் தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு முதல் குட் நியூஸ், அஷ்டம சனி வக்கரம் அப்படிங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை சிம்மத்துக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. தன்னாலா இவர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கண்டச்சனி ஒரு பக்கமும், 8ஆம் இடத்தில் இருந்த ராகுவும் 2ஆம் இடத்தில் இருந்த கேதுவும் ஒரே நேரத்தில் போட்டு இவர்களை நன்றாக மிதி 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 என்று மிதித்தது அப்படின்னு தான் சொல்ல வேணும். சிம்மராசிக்காரர்கள் வெளியில சொல்ல முடியாத தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்தார்கள். இனிமே தான் படிப்படியாக அவர்களுக்கு ஒவ்வொரு குட் நியூஸ். என்ன முதல் குட் நியூஸ்ன்னு பார்த்தோம்னா, திருமணம், மேரேஜ் லைஃப். நிறைய இடங்கள்ல மேரேஜ் லைஃபே போயிடுச்சு, நீ ஒரு ரூட்டு நான் இந்த ரூட்டு அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடிய நபர்கள் பேசி சமாதானமாகி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வருவது அவர்களுக்கு ஒரு குட் நியூஸ். லாபத்தில் குரு வெற்றியை பார்க்கிறார், களத்திரத்தை பார்க்கிறார், இவர்களுக்கு புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வெற்றி முயற்சிகள், அதையும் தவிர இவர்களுக்கு 7ஆம் இடம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள். இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா, அன்வான்ட் கான்டாக்ட் எல்லாம் வெளியில் போய் நல்ல யூஸ்ஃபுல்லான கான்டாக்டு, யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் மட்டும் உள்ளே வரக்கூடிய அமைப்பு. சூரியன் கேது சேர்க்கை, அப்போ ஆன்மீகத்தில் நிறைய ஏற்பாடு இவர்களுக்கு ஈடுபாடு என்பது ஏற்படும். சார் இப்போ தான் சார் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கோம், ஒரேடியாக நாங்கள் எப்படி சார் சாமியார் மாதிரி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமக்கலமான ஆகஸ்ட் மாதம் என்ன சொல்கிறது? இந்த பதிவில் சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். ஆகஸ்ட் மாதம் முதலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். வருடாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இந்த 4 கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் மீன ராசியில் வக்கிரமாக இருக்கிறார். வக்கிரத்தில் உக்கிரமான பார்வையாக அவர் செவ்வாயை பார்க்கிறார். புதன் என்ற கிரகம் 11th ஆகஸ்ட் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது 17/8/2025 சூரியன் தனது சொந்த வீட்டில் சிம்ம ராசி மண்டலத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். இதையும் தவிர 21 ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் சூரியனுடன் சேர்ந்து சூரிய புத ஆதிபத்தியமாக இணைய இருக்கிறார். 22 ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் மிதுன ராசியில் இருந்து கடக ராசி மண்டலத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறார். இப்போ மாதாந்திர கிரகங்கள்ல இதுதான் மாற்றங்கள். இவர்கள் எல்லாமே எங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு சார், ஏதாவது ஒரு கஷ்டத்தை திரும்ப திரும்ப இந்த அஷ்டம சனி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிற அளவில் தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு முதல் குட் நியூஸ், அஷ்டம சனி வக்கரம் அப்படிங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை சிம்மத்துக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ அஷ்டமத்தை நோக்கி வரக்கூடிய அந்த சாட்டன் ரிட்டர்ன் போகுது அப்படின்னாவே சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கு தனியாக ஒரு 2 பட்டாசு வெடிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இத்தனை நாளாக இவர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கண்டச்சனி ஒரு பக்கமும், 8ஆம் இடத்தில் இருந்த ராகுவும் 2ஆம் இடத்தில் இருந்த கேதுவும் ஒரே நேரத்தில் போட்டு இவர்களை நன்றாக மிதி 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 என்று மிதித்தது அப்படின்னு தான் சொல்ல வேணும். எப்பொழுதுமே ரொம்பவும் ஸ்பீடாக, ரொம்பவும் ஸ்மார்ட்டாக, ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்களை அப்படியே போட்டு பிழிஞ்சு நசுக்கு நசுக்கு என்று நசுக்கி விட்டது. இப்போ இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு. பிரதர், லாபத்தில் குரு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் லாபமே இல்லையே பிரதர், ஒன்றுமே ஓகே ஆகலையே பிரதர் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 7 மாசமா ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் நீசம். சிம்மத்துக்கு இவர் தான் சுகஸ்தானாதிபதி, இவர் தான் பாக்யாதிபதி. அப்புறம் அவர் ராசிக்கு வந்தபோது கூட ராசியில கேதுவுடன் சேர்ந்து கேது செவ்வாயை சுருக்கி விட்டார், நீர்த்து போக வைத்து விட்டார்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில சொல்ல முடியாத தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்தார்கள். இனிமே தான் படிப்படியாக அவர்களுக்கு ஒவ்வொரு குட் நியூஸ். என்ன முதல் குட் நியூஸ்ன்னு பார்த்தோம்னா, சாட்டான் அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அந்த அவமானங்கள் தோல்விகள்லேருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு. அப்போது நமக்கு ஒரு ப்ளஸ் இல்லைன்னாலும் மைனஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறதையே ஒரு பிரமாதமான ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு தனித்துத்தான் இருக்கிறார். ஆனால் இவருக்கு குரு பார்வை அப்படிங்கிறது வந்து விழுகிறது. இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவிற்கு குரு பார்வை வந்து விழுகிறது. இந்த ராகுவுக்கு திரிகோணத்தில் சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, அப்போ இவர்களுக்கு ஜீவனாதிபதி லாபத்தில், பஞ்சமாதிபதி லாபத்தில், இதெல்லாம் சேர்ந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு ஒளி தத்துவமாக மாறுகிறது. இது மட்டும் இல்லாமல் 7ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனுடைய எனர்ஜியையும் குருவுடைய எனர்ஜியையும் ராகு மொத்தமாக வாங்கி மேக்னிஃபை பண்ணி அதனை ஒளிப்பெருக்கி போல் பல மடங்காக வெளிப்படுத்துவார். இதெல்லாம் ஏழாம் இடம். இப்போ ஏழாம் இடம்னா திருமணம், மேரேஜ் லைஃபு. நிறைய இடங்கள்ல மேரேஜ் லைஃபே போயிடுச்சு, நீ ஒரு ரூட்டு நான் இந்த ரூட்டு அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடிய நபர்கள் பேசி சமாதானமாகி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வருவது அவர்களுக்கு ஒரு குட் நியூஸ். லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணைவர் மூலம் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். லாபத்தில் குரு வெற்றியை பார்க்கிறார், களத்திரத்தை பார்க்கிறார், இவர்களுக்கு புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வெற்றி முயற்சிகள், அதையும் தவிர இவர்களுக்கு ஏழாம் இடம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள். இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா, அன்வான்ட் கான்டாக்ட் எல்லாம் வெளியில் போய் நல்ல யூஸ்ஃபுல்லான கான்டாக்டு, யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் மட்டும் உள்ளே வரக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்தில் ஒரு 20 தேதிக்கு மேலே இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட் என்னன்னா, 17 தேதிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு வந்து விடுவார். புதனும் பிறகு ராசிக்கு வந்து விடுவார். 1, 2 அதிபதிகளின் சேர்க்கையாக, ராசியாதிபதி லாபாதிபதியின் சேர்க்கையாக இந்த ஜென்ம ராசியில் வந்து அமர்கிறது. இப்போ கேது வந்து சூரியனை ஓரளவுக்கு சுருக்கி விட்டாலும் புதன் என்பவர் கேதுவுக்கு நட்பு கிரகமாக வருகிறார். அப்போ அவர் வந்து தனத்தையும் லாபத்தையும் வாக்கையும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து அமர்கிறார். இப்போ சூரியனுக்கு பிறகு அதே கடகராசி மண்டலத்துக்கு சுக்கிரன் வந்து அமர்ந்தாலும் 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு பெரிதான தோஷம் இல்லை, சயன போஜனஸ்தானமாக வருகிறது. அப்போ இவர்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவர்களுடைய லக்ஸுரிக்கும் செலவு செய்வார்கள். இப்போ ஒரு மனிதன் கம்ஃபர்ட்டுக்கும் லக்ஸரிக்கும் ஆடம்பரத்துக்கும் உல்லாசத்துக்கும் செலவு செய்கிறாருன்னா அதெல்லாம் அவர் கடன் வாங்கி செலவு பண்ண மாட்டார். பாக்கெட்டில் காசு இருந்தால்தான் செய்வார். இப்போ அதற்குண்டான வருமானம் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு சிம்ம ராசிக்கு கோச்சாரத்தில், குறிப்பாக இவர்களது முயற்சி ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வயதை அனுசரித்து அவர்களுடைய கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும், நடு வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். சுகஸ்தானாதிபதி இவர்களுக்கு தனஸ்தானத்தில். அப்போ வீடு வாடகைக்கு போகலைன்னா வாடகைக்கு ஆள் வருவார்கள். ஒரு கட்டிடம் பாதியில் நிற்கிதுன்னா அது முடியும். அதுக்கு ஒரு நல்ல இன்டீரியர்ஸு, ஒரு நல்ல ஃபினிஷ் பண்ணி நிறைய கஸ்டமர்ஸு வந்து எனக்கு உனக்குன்னு கேட்கக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படும். எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ யோசித்து பார்த்து தேடி பார்த்து மைனஸ் பாயிண்ட்டுனா, சூரியன் கேது சேர்க்கை. அப்போ ஆன்மீகத்தில் நிறைய ஏற்பாடு இவர்களுக்கு ஈடுபாடு என்பது ஏற்படும். சார் இப்போ தான் சார் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கோம், ஒரேடியாக நாங்கள் எப்படி சார் சாமியார் மாதிரி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இதெல்லாம் ஒரு ஷார்ட் பீரியடு தான், ஒரு மேக்சிமம் ஒரு 1 மந்த் தான். அதற்கப்புறம் சூரியன் வெளியே வந்து விடுவார். யாருக்காவது இந்த ஒத்தை தலைவலி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இரவு நேரத்தில் ரொம்ப முழித்திருக்கக்கூடியது, உடம்பு உஷ்ணம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்துல இவர்களுக்கு செவ்வாய் இருப்பது நல்லது. ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். இந்த சனி செவ்வாய் பார்வையே வந்து மூல நூட்களில் காரகத்துவ பாவத்துவம் விபத்துக்குள்ளாகிறதுன்னு தான் போடுறாங்க. அப்போ என்ன பண்ணலாம், ஹெல்மெட் போட்டுக்கலாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா சார் நாங்கள் தூங்கும்போது குளிக்கும்போது கூட ஹெல்மெட் போட்டுக்கட்டுமா அப்படின்னு கேட்பது எனக்கு புரிகிறது. என்ன பண்ண முடியும், பாத்ரூமில் வழுக்கி விழுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். படிக்கட்டு ஏறும்போது அதில் ஏதோ எண்ணெய் கிண்ணெய் இல்லாமல் பத்திரமாக பவ்யமாக உங்களை பார்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இதையும் தவிர இவர்கள் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு இதெல்லாம் செய்வது நல்ல அபிவிருத்தி அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இதையும் தவிர நாங்கள் என்ன சார் பண்ணணும்? இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். சார் என் ஃப்ரெண்ட்ஸ் சிம்ம ராசி இல்லை சார், ஷேர் பண்ணட்டுமான்னா பண்ணுங்க. ஏன்னா இதில் எல்லா ராசிக்கு உண்டான பதிவுகளும் இருக்குது. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.